உனக்கு எப்படா சொல்கிறது? நீ வந்து ஒரு பொண்ணுகிட்ட பேசிகிட்டு இருந்தா வேலண்டைன்ஸ் டேன்னு சொல்கிறோம். இதே நிறைய பொண்ணுகிட்ட பேசிகிட்டு இருக்கேன், எப்படி சொல்கிறது நாங்கள்? என்ன ஜூ சாப்பிட்டியா ஜூ? தங்கச்சி எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் சுரேஷ் அண்ணா, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இன்னும் சாப்பிடலையாண்ணா? இனிமே தான் சாப்பிடணும். லைவ் முடிச்சுட்டு தான் அண்ணா போய் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஜாலிதான் அப்பாவுக்கு. இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே ட்ராவலு. நமக்கு ட்ராவலே செட் ஆகாது. ட்ராவல்னாவே நமக்கு கஷ்டம்தான். வழிப்போக்கன் ஹாய், நலமா சகோதரி? நல்லா இருக்கே நல்லா இருக்கே. நீங்கள் நல்லா இருக்கீங்களா அண்ணா? வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? லைவ் முடிஞ்சதும் அப்பா பேசுகிறேன் உன்கிட்ட இன்ஸ்டாவில். அப்படிங்களா? Okay okay okay. Erode வருவாயா சகோதரி? சாரியா நான் நான் கேன்சல் பண்ணிட்டேன். நான் என்னால் அவ்வளோ தூரம் லாங் ட்ராவல்லாம் வர முடியாது. எனக்கு முக்கியமான மேரேஜ் ஒன்று இருக்குது. எங்கள் சித்தப்பா பொண்ணுக்கு நாளை கல்யாணம், அதனால் என்னால் வர முடியாது, கேன்சல் பண்ணிட்டேன். லாயா அஜு அண்ணாவா வரவே இல்லையா? செல்லதுரைபுரம் வாங்க. வணக்கம் வணக்கம் சிஸ்டர், வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபுல்லாக ட்ராவல் ஜாலியா? ஆமாம் ட்ராவல் தானே. யார் அந்த வழிப்போக்கன்? சாப்பிடலாம் அக்காமா, டுடே செம்ம என்ஜாய்மெண்ட் அக்காமா. பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கு, சாக்லேட்டு, அப்புறம் பிக் பிக் டெடியா? ஆ ஓகே ஓகே, சூப்பர் தான் சூப்பர் தான். லைக் போட்டாச்சு, நன்றி நன்றி நன்றி. ஆ லாயோ லாயா இப்போதான் ஃப்ரீ ஆனேனா? Okay okay okay. Ah U K என்ன Arun, next month I am I come India sister. அப்படியா? வாங்க கண்டிப்பாக வாங்க வாங்க கண்டிப்பாக வாங்க. Welcome welcome, வாங்க வாங்க. அஜு அண்ணா பாய். ஆம், திருச்சி வந்தால் மீட் பண்ணலாமா? பண்ணலாமா கேட்குறீங்களா? பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம். வாங்க வாங்க, மீட் பண்ணலாம். சரிங்களா? நாங்கள் பெரம்பலூர் தானே, நாங்கள் திருச்சி வருவோம். லாயா பாய். அட திருச்சியில் தான் பேச முடியவில்லை. உங்கள் ஊர் எது? எங்கள் ஊர் பெரம்பலூர். எங்களுக்கு ஈரோடு ரொம்ப லாங்கு. அது இல்லாமல் நான் வந்து இன்னொரு கல்யாணம்னு சொல்லி நான் வந்து கேன்சல் பண்ணேன். ஆனால் அந்த கல்யாணமே கேன்சல் ஆயிடுச்சு, கேன்சல் ஆயிடுச்சு. ஆனால் என்ன பண்ணாங்க, திடீர்னு இப்போ ஒன் வீக்கில் எங்கள் சித்தப்பா பொண்ணு கல்யாணம், நாளைக்கு பொண்ணு அழைப்பு, நாளை தரிச்சு முகூர்த்தம், நாளைக்கு லைவ் வர முடியாதுன்னு நினைக்கிறேன் நான். நாளைக்கு மறுநாள் தான் லைவ் வருவேன்னு நினைக்கிறேன். நாளைக்கு கல்யாணத்துக்கு கிளம்பிடுவேன்.
கல்யாணம் இப்போ அதிகமாக வந்துட்டே இருக்குல்லங்க. கரெக்டாக மேரேஜ் டேட்டில் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் எனக்கு ரொம்ப லாங் இது ஈரோடுலாம் ரொம்ப லாங். எனக்கு இந்த பஸ்ஸு ட்ராவல் லாங் ட்ராவலாக ஒத்துக்காது. எனக்கு திருச்சி துறையூர் இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப பக்கம். திருச்சியில் ஃபங்க்ஷன் வச்சாங்க, பக்கமாக இருந்துச்சு, வந்துட்டோம். வீட்டிலேருந்தே ஒரு எட்டரை மணி தான் கிளம்புனோம். வீட்டிலேருந்தே எட்டரை மணி தான் கிளம்புனோம். அங்கே எட்டு ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் அங்கே ஒன்பதே காலுக்கெல்லாம் வந்துட்டோம். முக்கால் மணி நேரம் ட்ராவலில் வந்துட்டோம். இங்கே வந்து ரொம்ப கஷ்டம் தானே. இங்கெல்லாம் ஃபஸ்ட்டு நாளே கிளம்பணும். நாங்கள் அது ஃபேமிலியோடு வருவோம், அது ரொம்ப கஷ்டம். I follow you. அப்படியா? Thank you, நன்றி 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 அருண். என் லவர்கிட்ட சொல்லிட்டேனாக்கா அக்காம்மா ஃபைவ் மினிட்ஸ் தான் இருப்பேன் அக்கா. அப்புறம் என் ரேவதி அக்காம்மா லைவ் இருக்குது, அங்கே போயிடுவேன்னு சொல்லிட்டு வந் வந்து வந்திருக்கேன் அக்காம்மா. அடே போடா, நீ சும்மா ரீல் சுற்றிட்டு இருக்காதடா. நான் பெங்களூர்லேருந்து வரேன். பெங்களூர்லேருந்து வரீங்களா ஈரோடுக்கு? அப்பா பரவாயில்ல, சூப்பர் தான். எனக்கெல்லாம் அவ்வளோ லாங் ட்ராவல் செட் ஆகாது ப்ரோ, ரொம்ப கஷ்டம். அவ்வளோ லாங் ட்ராவலாக எனக்கு செட் ஆகாது. இங்கேருந்து திருச்சியிலே பஸ்ஸில் போனால் எனக்கு ஒரு மாதிரி டயர்டாயிரும். எனக்கு பஸ்ஸில் போனாவே ஒரு மாதிரி ஆயிடும். அதே பைக்கில் பைக்கில் எவ்வளோ தூரம் போனால் கூட எனக்கு தெரிஞ்சு கொள்ளாது. அந்த காற்று எனக்கு வந்து இந்த இயற்கை காற்று வந்து வரணும். போட்டு அடைச்சி வச்ச மாதிரி போனால் ஒரு மாதிரி ஆயிடுவேன். அது என்னமோ தெரியல, அப்பையிலேருந்து செட் ஆக மாட்டேங்குது. லாங் ட்ராவலில் பஸ்ஸே செட் ஆகாது. ஆயிரம் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் வந்தாலும் ரேவதி அக்கா போல தாங்க முடியுமா? ஐயோயோயோ, இவன் வேற கொல்றானே போட்டு. ரொம்ப தாங்க முடியலடா, தாங்க முடியலடா. ஏடா இப்படி பண்றடா நீ? வாங்க ஜிஜி மோகன் ஐயா வாங்க. லைக் போட்டாச்சு, நன்றி நன்றிங்க ஐயா, நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?